ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக உங்களை சந்திக்கிறதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வாரம் நம்ம தேர்ஸ்டே ஈவினிங் ட்ரைனிங்ல நம்ம பார்த்த காரியம், எப்படி ஒரு பைபிள் லெசன் நம்ம எப்படி சொல்றது, ஒரு வேத பாடத்தை பிள்ளைகளுக்கு எப்படி சொல்ல நான் எக்ஸ்பிளைன். ஏன்னு சொன்னா ஒரு சிலர் வந்து அந்த எங்களால் ட்ரைனிங் அட்டன் பண்ண முடியல, அந்த கிளாஸ் அட்டன் பண்ண முடியல, அதனால என்ன சொன்னாங்க என்ன டிஸ்கஸ் பண்ணீங்கன்றதை எங்களுக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சில, ஒருவேளை நீங்க ரெக்கார்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஆடியோவாவது நீங்க எங்க போடுங்க, குரூப்ல போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்க கேட்டிருந்தீங்க. அதனால எனக்கும் இந்த காரியங்கள் அந்த அளவுக்கு எனக்கு இந்த தெரியல, எனக்கு வாட்ஸ்அப் காரியங்கள் அந்த ரெக்கார்ட் பண்ற காரியங்கள் எனக்கு தெரியல, அதனால என்னால் பண்ண முடியல. கர்த்தருக்கு சித்தமானால் இந்த வாரம் எப்படியாவது அது இந்த வாரம் நம்ம வந்து வருகின்ற தேர்ஸ்டே நம்ம என்ன பண்ண போறோம்னா சைக்காலஜி பத்தி நம்ம படிக்க போறோம். தயவு செய்து நீங்க ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சராக இருப்பீங்கன்னு சொன்னால் தயவு செய்து உங்களை நான் ரிக்வெஸ்ட் பண்றேன், உங்களை நான் அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு நான் இன்வைட் பண்றேன். இந்த வாரம் மிக மிக முக்கியமான ஒரு டாப்பிக்கை நம்ம டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போறோம். டீட்டெயில்டாக பார்க்க போறோம்னா இப்போ பிகினர் பிள்ளைங்களுக்கு அவங்களுடைய சைக்காலஜி எப்படி இருக்கும், அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கும், அவங்க என்ன காரியம் அவங்களுக்கு பிடிக்கும், எவ்வளவு நேரம் அவங்க கான்சென்ட்ரேஷன் இருக்கும், இதெல்லாம் பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறமா பிரைமரி, ஜூனியர், அப்படி ஒவ்வொரு கிளாஸ்லயும் பிள்ளைங்களுடைய சைக்காலஜி எப்படிப்பட்டது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சண்டே ஸ்கூல் டீச்சருக்கு வந்து தெரிந்திருக்கணும், இந்த வயசுல இருக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி சொன்னா அவங்க ஏற்றுக்கொள்ளுவாங்க அப்படின்றது நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். அதனால அதை குறித்து நம்ம இந்த வாரம் தேர்ஸ்டே நம்ம 9:30 to 10:30 அந்த செஷன்ல நம்ம பார்க்க போறோம். தயவுசெய்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸை நீங்க இன்வைட் பண்ணுங்க, அந்த குரூப்ல அவங்க ஜாயின் பண்ண சொல்லுங்க, இல்லை அவங்களுடைய நம்பர் நீங்க அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்க. இது நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். உங்க சண்டே ஸ்கூல் மினிஸ்ட்ரியில இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கம் என்பதில் சந்தேகம் இல்லை. ஓகே, இப்போ நம்ம பேக் டு the topic நம்ம வரலாம். போன வாரம் நம்ம பார்த்த காரியங்கள், ஒரு வேத பாடத்தை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதில் என்னென்ன காரியங்களை எல்லாம் நாம் சொல்ல வேண்டும். ஏற்கனவே நான் போன வாரம் நாம் சொன்ன மாதிரி, இப்போ ஒரு போன வாரம் நம்ம பர்த்திமேயு அந்த ஒரு இன்சிடென்ட்ல இருந்து வேத சம்பவத்துல இருந்து சிஸ்டர் அருமையை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்ப அந்த சம்பவத்தில் நம்ம பார்க்குற காரியம் என்னன்னு சொன்னா, பர்த்திமேயு ஒரு குருடன் இருந்தான், எரிகோ என்ற ஊர்ல அவன் குருடன் இருந்தான். அப்போ வந்து அவனுக்கு கண்ணு தெரியல. இயேசு கிறிஸ்து அந்த பக்கமா வந்தாரு. ஓ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்டான். உடனே இயேசு கிறிஸ்து அவனை சுகப்படுத்தினாரு, அவனுக்கு கண் பார்வை வந்துருச்சு. இதுதான் அந்த சம்பவம், வேத சம்பவம். அப்ப இந்த சம்பவத்தை நம்ம பிள்ளைங்களை சொல்லிட்டு அப்படியே நம்ம பிள்ளைங்களை அனுப்பணும்னு சொன்னா ஒரு கதை நம்ம சொல்லியிருக்கிறோம், ஒரு ஸ்டோரி நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் பாடம் என்றால் என்ன, பாடத்துக்கும் கதைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, கதைன்னு சொன்னா நம்ம கேட்டு அதுல இருந்து எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல, அதை கேட்டேன், கேட்கறதுக்கு நல்லா இருந்துச்சு, அவ்வளவுதான். ஆனால் பாடம் என்று சொன்னால் அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிறதற்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்க வேண்டும், அதுதான் பாடம். அப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு கதை சொல்ல போறது இல்லை, சண்டே கிளாஸ்ல பாடம், வேத பாடம் நம்ம சொல்லி கொடுக்க போகிறோம். அப்ப அந்த பிள்ளைகளுக்கு நாம் என்ன சொல்லி தர போறோம்? ஒரு வேத சம்பவத்தை நம்ம எடுத்தோம் என்று சொன்னால் அது எந்த பைபிள் சம்பவமாக இருந்தாலும், ஆதாம் ஏவாளா இருக்கட்டும், இல்ல நோவாவா இருக்கட்டும், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, மோசே, இல்ல 10 கட்டளைகள், இல்ல புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பா இருக்கலாம், இல்ல ஆதி திருச்சபை இருக்கலாம், இல்ல இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களா இருக்கலாம், இயேசு கிறிஸ்து சொன்ன உவமைகளாக இருக்கலாம், இல்ல பேதுருவுடைய லைஃப்ல இருந்து நீங்க எடுக்கலாம், இல்ல பவுலுடைய காரியங்கள் நீங்க சொல்லலாம், தீமோத்தேயுடைய காரியங்கள் நீங்க சொல்லலாம், தீத்துவுடைய காரியத்தை நீங்க சொல்லலாம், ஒநேசிமுடைய காரியத்தை நீங்க சொல்லலாம். எந்த காரியத்தை நீங்கள் சொன்னாலும் இந்த சொல்லப்பட போகின்ற இந்த 6 காரியங்கள் அந்த வேத சம்பவத்துல அடங்கி இருக்க வேண்டும். அப்ப இந்த 6 காரியங்கள் என்ன என்ன அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷனை நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா ஒரு வேத சம்பவத்துல எப்படி நம்ம இந்த காரியங்களை இன்சர்ட் பண்ணுகிறோம் அப்படின்னு சொல்றதும் நான் உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயில்டா இல்ல பிரீஃபா நான் சொல்லுகிறேன். ஓகே, ஏற்கனவே சிஸ்டர் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, ட்ரைனிங் அட்டன் பண்ணவங்க உங்களுக்கு தெரியும், அட்டன் பண்ண முடியாதவங்களுக்காக நான் இந்த வீடியோ நான் பண்றேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம சொல்ல போற இது வந்து நம்ம வந்து காஸ்பல் பாயிண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு குழந்தைக்கு சுவிசேஷத்தை கேட்க வந்திருக்கிற அந்த குழந்தைக்கு நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்க போகிறோம், ஒரு வேத சம்பவத்தின் மூலமா அறிவிக்க போகிறோம் என்று சொன்னால் அதுல நம்ம சுவிசேஷத்தை என்னென்ன முக்கியமான காரியங்கள் நம்ம அறிவிக்க வேண்டும். இதெல்லாம் நம்ம அறிவிக்கலன்னு சொன்னா நம்ம அறிவித்தது சுவிசேஷம் அல்ல, நான் சொன்னது கதை. ஓகேங்களா? வேத பாடத்தை நான் சொல்லவில்லை, சுவிசேஷத்தை அறிவிக்கலை. ஓகே, அதனால இத்தனை நாள் நீங்க எப்படி சண்டே ஸ்கூல் எடுத்திருப்பீங்க? ஒரு நான் சொன்ன பிறகு ஐயோ இத்தனை நாள் நான் இதெல்லாம் சொல்லவே இல்லையே, எனக்கு இதெல்லாம் தெரியலையே அப்படின்னு ஒரு வேளை நீங்க நினைக்கலாம். அதை நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க. இப்போ நான் கற்றுக்கொண்டேனே, இதுக்கப்புறமா நான் சொல்ல போகின்ற இந்த பைபிள் லெசன்ஸ்ல நான் பிள்ளைகளுக்கு சொல்ல போற சண்டே கிளாஸ்ல சொல்ல போற வேத பாடத்துல இதை நான் ஆட் பண்ணிக்கிறேன், இதை வந்து நான் சேர்த்துக்கிறேன் அப்படின்றத நீங்க ஒரு புதிய முயற்சியா நீங்க எடுக்கலாம். கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். ஓகே, ஃபர்ஸ்ட் அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், 6 காரியங்கள் நான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் காரியம் நம்ம என்ன சொல்ல போறோம்னு சொன்னா, பிள்ளைகளுக்கு காட்ஸ் லவ், தேவனுடைய அன்பை குறித்து நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? நான் அதுக்கப்புறமா ஒரு ஒரு டெமோ நான் கொடுக்குறேன். ஓகே, ரெண்டாவது ஜீசஸ் is God's Sun, இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்பதை நாம் நிச்சயமாக சொல்ல வேண்டும். தேவனுடைய அன்பு குறித்து சொல்லணும், கண்டிப்பாக சொல்ல வேண்டும். ரெண்டாவது, இயேசு தேவனுடைய குமாரன் என்பதை நாம் சொல்லியாக வேண்டும். மூன்றாவது, பாவத்தை குறித்து அந்த வேத பாடத்தில் நாம் சொல்லி இருக்க வேண்டும். நான்காவது, இயேசு மரித்தார் என்று, இயேசு உனக்காக மரித்தார் என்று அந்த குழந்தை கேட்டிருக்க வேண்டும். ஐந்து, இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்தார் என்பதை நாம் சொல்லியிருக்க வேண்டும். ஆறாவது, நீ இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்விடேஷன் நம்ம கொடுக்குறோம். இந்த 6 பாயிண்ட் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் தேவனுடைய அன்பு, ரெண்டாவது இயேசு தேவனுடைய குமாரன், மூன்றாவது பாவம், நான்காவது இயேசு உனக்காக மரித்தார், ஐந்தாவது இயேசு உயிர் தெழுந்தார், ஆறாவது நீ அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த 6 காரியங்களும் ஒரு ஸ்டோரியில நம்ம அதை ஆட் பண்ணணும். ஓகேங்களா? எப்படி இப்போ வந்து அதனால இப்போ நான் பைபிள் லெசன் சொல்லும் போது ஓகே பிரதர் நீங்க சொன்னது புரிஞ்சுது, நான் வீடியோ ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு நான் போயிட்டு சொன்ன பிரதர் நான் சொல்லுவேன், இப்போ தம்பிங்க தங்கச்சி இங்க பாருங்க, இப்போ அக்கா வந்து அண்ணன் வந்து உங்களுக்கு ஒரு பைபிள் சூப்பரான ஒரு பைபிள் லெசன் நான் சொல்ல போறேன், கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு, இயேசு அன்புள்ளவர், தேவன் அன்புள்ளவர், இயேசு தேவனுடைய குமாரன், பாவம் பாவத்தின் சம்பளம் மரணம், நீ பாவம் செஞ்சா நரகத்துக்கு போயிடுவ, பாவத்தை குறித்து சொல்லிட்டேன். இயேசு கிறிஸ்து உனக்காக மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்தார், நீ அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓகே, பைபிள் லெசன் போலாமா? அப்படி இல்லை, நான் சொன்னது வந்து நீங்க சொன்னது யாருமே கரெக்டு தான். ஆனால் நம்ம ஒரு ஸ்டோரியில ஒரு பைபிள் லெசன்ல, சாரி இல்லை, பைபிள் லெசன்ல எப்படி நம்ம அதை ஆட் பண்றோம், அதை இன்சர்ட் பண்றோம் அப்படின்றத நீங்க தெரிந்து கொண்டுனா, ஒரு சிம்பிளான ஒரு பைபிள் லெசன் நான் எடுத்துக்கிறேன். ஒரு சிம்பிளான லெசன்ல எப்படி இந்த 6 காரியங்களும் ஆட் பண்ணலாம், இது எந்த பைபிள் லெசன்ல வேணாலும் ஆட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால இன்றைக்கு நான் உங்களுக்கு இந்த டெமோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஒரு சில காரியங்கள் நம்ம ஹோம்ஒர்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்க செய்யுங்க, உங்க சண்டே ஸ்கூலுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன எடுத்துக்கலாம்னா கிரியேஷன் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கிரியேஷன் வந்து எல்லாருக்கும் நமக்கு தெரிந்த ஒரு காரியம். அதனால ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தை நம்ம எடுத்துக்க போறோம். ஓகேங்களா? ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். ஃபர்ஸ்ட் வசனம். இப்போ இதுல இருந்து எப்படி நம்ம இந்த தேவனுடைய அன்பை பத்தி சொல்றது, இயேசு தேவனுடைய குமாரன்னு சொல்றது, பாவத்தை பத்தி, இயேசு மரித்தார் உயிர்த்தெழுந்தார், இதுல இயேசு கிறிஸ்து வரவே மாட்டாரே பழைய ஏற்பாடுல, அவரை பத்தி எப்படி நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் எப்படி சொல்றதுன்னு நீங்க பாருங்க, சிம்பிளா நான் சொல்றேன். தம்பி தங்கச்சி, இந்த உலகம் நீ வாழ்றல, இந்த உலகத்தை நீ பார்க்கிற, இந்த வானம் பூமி, அதுக்கப்புறம் இந்த பறவைகள்லாம் நீ பார்க்கிற, தண்ணிலாம் இருக்குது, மரங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் எப்படி உருவாச்சுன்னு உனக்கு தெரியுமா? எப்படி உருவாயிருக்கும் தெரியல பத்தியா? இன்னைக்கு இதெல்லாம் உருவான அந்த ஒரு காரியத்தை தான் இன்றைக்கு நான் உனக்கு அண்ணன் சொல்ல போறேன். ஓகேயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிக்கணும். ஐயோ அம்மா பயமா இருக்கு, பயமா இருக்கு, ஒரே இருட்டா இருக்கு, என்ன பண்ண தெரியலையே. பாத்தியா, ஒரே இருட்டா இருந்துச்சு தம்பி தங்கச்சி. பூமியானது வெறுமையும் ஒழுங்கின்மையுமா இருந்தது. ஒரே இருட்டா இருந்துச்சு, ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒழுங்கின்மையா இருந்துச்சு. அப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு நம்ம ஒரு இன்ட்ரோடக்ஷன் நம்ம கொடுக்கணும். அப்போ அந்த ஒழுங்கின்மையா இருந்ததை கூட எப்படி தேவன் அழகாக்குனாரு அப்படின்னு அண்ணன் உனக்கு சொல்ல போறேன். ஏன் தேவன் அப்படி அழகாக்குனாரு தெரியுமா? ஏன்னா ஏசப்பா தேவன் இந்த உலகத்துல இருக்கிற மனிதர்களை அவ்வளவு அதிகமா நேசிச்சார் தம்பி தங்கச்சி. அதே ஏசப்பா இன்னைக்கு உன்னையும் நேசிக்கிறாரு தெரியுமா? ஏசப்பா உன்னை நேசிக்கிறாங்க. ஒருவேளை நீ நேசிக்க நீ சொல்லலாம், என் ஃப்ரெண்டு என் கூட பேச மாட்டேன்றான், எங்க அக்கா என்னை அடிக்கிறாங்க. இந்த உலகத்துல யாருமே உன்னை நேசிக்கலன்னா கூட ஏசப்பா உன்னை நேசிக்கிறாங்க. பைபிள்ல கூட ஒரு வசனம் இருக்கு, தேவன் அன்பாகவே இருக்கிறார். பாத்தியா, அந்த தேவன் எப்படி இந்த ஒழுங்கின்மையான இருந்த இந்த உலகத்தை ஒழுங்குபடுத்தினாரு அப்படின்றது தான் இன்னைக்கு அண்ணன் உனக்கு சொல்ல போறேன். சரியா? நல்லா கை கட்டி நேரம் நிமிர்ந்து உட்காந்துக்கோ. பாரு, ஒரே இருட்டா இருந்துச்சு, வெறுமையா இருந்துச்சுன்னா அப்போ தேவன் சொன்னாரு, வெளிச்சம் உண்டாக கடவது அப்படின்னு சொன்னாரு. உடனே அப்படியே பளிச்சுன்னு வெளிச்சம் வந்துருச்சு. ஓ பாரு, இப்ப வீட்டுல உனக்கு கரண்ட் திடீர்னு டிவி பார்த்துட்டு இருக்க, எல்லாருக்கும் நீ உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க. அம்மா சொன்னாங்க, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா, நீ வீட்டுல இரு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நீ டிவி பார்த்துட்டு திடீர்னு கரண்ட் போயிடுச்சு, ஐயோ இருட்டா இருக்கு இருட்டா இருக்கு அப்படின்னு நீ கத்துற. திடீர்னு டக்குன்னு லைட் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் உனக்கு? சந்தோஷமா இருக்கும்ல. அதே மாதிரி தான் பாரு, இயேசு தேவனுடைய குமாரன். அவர் சொல்லியிருக்கிறாங்க பைபிள்ல, இந்த உலகத்திற்கு நான் வெளிச்சமாய் இருக்கிறேன், நான் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறேன்னு ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. ஏசப்பா யாரு? தேவனுடைய குமாரன். இப்போ ஏசப்பா என்ன தெரியுமா பண்ணாங்க? ஏசப்பா எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாங்கன்னு தெரியுமா தம்பி தங்கச்சி? ஏசப்பா உன்னையும் என்னையும் பாவத்திலிருந்து மீட்கிறதற்காக இந்த உலகத்துல வந்தாங்க. பாரு, நான் சொன்னேன், ஒழுங்கின்மையா இருந்துச்சு, இருட்டா இருந்துச்சு, ரொம்ப பயமா இருந்துச்சு. அந்த டைம்ல ஏசப்பா வெளிச்சம் உண்டா கடவுது அப்படின்னு சொன்னாங்க. உன்னுடைய வாழ்க்கையில கூட பாவம் இருந்துச்சுன்னு சொன்னா உன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது தம்பி தங்கச்சி. பாவம்னா என்ன தெரியுமா? பொய் சொல்றது, திருடுறது, சண்டை போடுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, அப்பா அம்மா கீழ்ப்படியாம இருக்கிறது, இது எல்லாமே பாவம் தான். ஏசப்பாவுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் பாவம். இந்த ஒரு பாயிண்ட் நீங்க கவனமா வச்சுக்கோங்க. பாவத்தை குறித்து நம்ம சொல்லும் பொழுது இந்த வயசுல பிள்ளைங்க எந்த விதமான பாவத்தை செய்வாங்க, அதை நம்ம பாவத்தை ரொம்ப டீட்டெயிலாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது. பாவம்னா என்னன்னு உனக்கு தெரியும், எதெல்லாம் தப்போ அதெல்லாம் பாவம் தான். இந்த வயசுல பிள்ளைங்க என்ன பாவம் செய்வாங்க? பொய் சொல்றது, திருடுறது, சண்டை போடுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, அப்பா அம்மா கீழ்ப்படியாம இருக்கிறது, இதெல்லாம் இந்த வயசுல அவங்க சின்ன சின்ன செய்யற பாவம். அதுதான் நம்ம சொல்லணுமே தவிர ரொம்ப டீட்டெயில்டா போய் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது. நான் ஏற்கனவே அந்த ட்ரைனிங் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். எப்படின்னு சொன்னா, இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, பாவத்தை குறித்து பிள்ளைங்களுக்கு நம்ம நல்லா நம்ம வந்து அவங்களுக்கு சொல்லணும் பிரதர், எச்சரிக்கணும் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. பாரு தம்பி தங்கச்சி, இப்போ வீட்டில் யாருமே இல்லை, அப்போ நீ என்ன பண்ற, உனக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, நீ என்ன பண்ற, ஐஸ்கிரீம் சாப்பிடணும் என்ன பண்றது, அப்படியே நேராக நீ போற, உள்ள போற, பெட்ரூம்குள்ள போற, பார்த்தா அப்பாவுடைய ஷர்ட் இருக்கு. உடனே என்ன பண்ற, அப்படியே கட்டில் மேலே ஏறுற, அப்படியே அப்பாவோட ஷர்ட்டை அப்படியே பார்க்குற, உள்ள பார்த்தா காசு இருக்கு. உடனே அப்பாவோட ஷர்ட்ல இருந்து அப்படியே ஒரு 100 ரூபாய் எடுக்கிற, அப்படியே எடுத்துட்டு யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சுட்டு அப்படியே நேரா நீ கடைக்கு போற. கடைக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ற பாத்தியா, அதுதான் பாவம் அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா, நீங்க நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க, ஆனா நடக்க போறது என்னன்னா, அந்த குழந்தை உட்கார்ந்து இருக்க குழந்தை யோசிக்கும், ஓஹோ அப்போ ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு இப்படி ஒரு வழி இருக்குதா, இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சே, அக்கா சண்டே கிளாஸ் அக்கா ஒரு நல்ல உதவி செஞ்சிருக்கீங்க நீங்க, அங்கிள் நீங்க நல்ல உதவி செஞ்சிருக்கீங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல வழி சொல்லி கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி நாமே பிள்ளைகளை தவறு செய்கிறதற்கு வழிவகை நாம் காட்டிடக்கூடாது.
புரியுதா நான் உங்களுக்கு சொல்றது? அப்போ நம்ம பாவத்தை குறித்து சொல்லும் போது சிம்பிளா நம்ம சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பாவம் இதெல்லாம் பாவம் அவ்வளவுதான் சொல்லிட்டு ஒரு பாவத்தின் சம்பளம் மரணம் பைபிள்ல போட்டிருக்கு தம்பி தங்கச்சி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அடுத்தது நம்ம அப்படியே அந்த லெசனுக்குள்ளேயே இதெல்லாம் வரணும். நம்ம இது சொல்றது பிள்ளைங்களுக்கு தெரியக்கூடாது, அப்படியே சொல்றது தெரியக்கூடாது, லெசனுக்குள்ளேயே நம்ம அதை வந்து இன்சர்ட் பண்ணணும். அப்போ நான் எங்கெங்கெல்லாம் பைபிள் வசனம் சொல்றதை நீங்க கவனிச்சு வச்சுக்கோங்க. நான் கடைசியா நான் கேள்வி கேட்கிறேன். ஓகே, இப்போ தேவன் பார்த்தாரு, ஒழுங்கின்மையாச்சு, வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னாரு. உடனே வெளிச்சம் உண்டாகி விட்டது. பாத்தியா, தேவன் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரிச்சு விட்டார். வெளிச்சத்தை வந்து பகல் அப்படின்னு சொன்னாரு, இருளுக்கு வந்து இரவு அப்படின்னு பேர் வச்சாச்சு. முதலாவது நாள். அப்ப ரெண்டாவது நாள்ல தேவன் என்ன உண்டாக்குனாரு? வானத்தை உண்டாக்குனார். மூன்றாம் நாள்ல தேவன் என்ன உண்டாக்குனாரு? அப்போ வந்து பூமி தனியா, தண்ணி தனியா, சமுத்திரம் தனியா, வெட்டாந்தரை தனியா பிரிச்சாரு. அப்ப நான்காம் நாள்ல தேவன் என்ன உண்டாக்குனாரு? சூரியன், சந்திரன், நட்சத்திரம். ஐந்தாம் நாள்ல தேவன் என்ன உண்டாக்குனாரு? வானத்துல பறக்கிற பறவைகள், அதுக்கப்புறம் சமுத்திரத்துல வாழ்கின்ற எல்லா நீர் ஜந்துக்களையும் உருவாக்கினார். ஆறாம் நாள்ல தேவனை என்ன உண்டாக்குனாரு? அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா நம்ம சொல்ல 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 இதெல்லாம் நம்ம மைண்ட்ல இருக்கணும். ஏற்கனவே நம்ம நல்லா படிச்சு நம்ம மைண்ட்ல நம்ம வச்சிருக்கணும். நம்ம சண்டே கிளாஸ் எடுக்கும் போது எப்பவுமே நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்க வந்து பைபிள் வசனத்தை பார்த்து பார்த்து முதலாம் நாள் என்ன உண்டாக்குனாரு, ரெண்டாம் நாள் என்ன உண்டாக்குனாரு அப்படின்னு சொன்னா பிள்ளைங்க என்ன சொன்னாங்க, இந்த அக்காக்கே ஒன்றும் தெரியடா, இந்த அண்ணனுக்கே ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ நீங்க எடுக்க போற அந்த பைபிள் லெசனை நீங்க நிறைய தடவை நீங்க வாசித்திருக்க வேண்டும், நீங்கள் வாசித்திருக்க வேண்டும். அது நீங்க வந்து உங்க மைண்டை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கண்ணாடிக்கு முன்னாடி நின்று நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. எப்படி நீங்க ஒரு சண்டே கிளாஸ்ல ஒரு லெசன் நீங்க ப்ரெசென்ட் பண்ண போறீங்கன்றதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணாம தயவு செய்து நீங்க அது பாட்டா இருக்கட்டும், இல்லை மெமரி வர்ஸா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு நீங்க பசில்ஸ் நீங்க பண்றதா இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு மேஜிக் ட்ரிக் நீங்க பண்றதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் ப்ராக்டிஸ் இல்லாமல் நீங்க தயவு செய்து நீங்க போயிடாதீங்க. குறிப்பா பைபிள் லெசன் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நீங்க போங்க, ஓகேங்களா? அப்போ என்னாச்சு? 5 நாட்கள். அப்புறம் ஆறாவது நாள்ல தேவன் என்ன உண்டாக்குனா தெரியுமா? ஆறாவது நாள்ல மிருகங்கள், அது மட்டும் இல்ல மனிதர்களையும் தேவன் உண்டாக்கினாரு. ஏழாம் நாள்ல தேவன் ஓய்ந்திருந்தார் அப்படின்னு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. பாரி தம்பு தங்கச்சி, ஏசப்பா இந்த அழகான உலகத்தை யாருக்காக உண்டாக்குனாங்க தெரியுமா? உனக்காக, எனக்காக தான். ஏசப்பா உன்னை நேசிக்கிறதுனால ஏசப்பா உண்டாக்குனாங்க. ஏசப்பா உன்னை எவ்வளவு நேசிக்கிறாங்க தெரியுமா? தெரியல, எவ்வளவு நேசிக்கிறாங்க? இவ்வளவு நேசிப்பாங்களா? இவ்வளவா? சில பசங்க இவ்வளவு நேசிக்கிறாங்க ஏசப்பா. பாத்தியா, ஏசப்பா இவ்வளவு உன்னை நேசிக்கிறதுனாலதான் சிலுவையில உனக்காக, நீ செய்த பாவத்துக்காக ஏசப்பா ரத்தம் சிந்தி மரித்தாங்க. மூன்றாம் நாளில் உயிரோடு கூட எழுந்தாங்க. பாரு தம்பி தங்கச்சி, அந்த ஏசப்பாவை நீ ஏற்றுக்கொண்டிருக்கிறியா?
நீ ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் இன்றைக்கே உன்னை நேசிக்கிற உனக்காக ஜீவன் கொடுத்த அந்த ஏசப்பாவை ஏற்றுக்கொள். நீ கேளு, ஏசப்பா என்னுடைய இருதயத்துல வாங்க, என் பாவத்தெல்லாம் உங்க ரத்தத்தினால கழுவுங்க, என்னை உங்க பிள்ளையாக மாற்றுங்க ஏசப்பான்னு சொன்னா இந்த நிமிஷமே ஏசப்பா உன் இருதயத்துல வந்துருவாங்க. ஏசப்பா உன்னுடைய பாவம் எல்லாத்தையும் மன்னிச்சு அவரோட ரத்தத்தினால உன்னை கழுவி உன்னை சுத்தப்படுத்திடுவாங்க. அப்படி சுத்தப்படுத்திட்டாங்கன்னா நீ அவரோட பிள்ளையா மாறிடுவ. ஒரு நாள் நீ இந்த உலகத்தை விட்டு போகும்போது நீ பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். நீ ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தை எனக்கு தான் ஏசப்பா பைபிள் வசனம் சொல்லியிருக்கு, ஏசப்பா எனக்கு ஏற்றுக்கொள். ஜெபம் பண்ணலாமா அப்படின்னு காண முடியும். நீங்க ஜெபம் பண்ண போறீங்க. இதுதான் நான் இது ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுத்துருக்கிறேன். பெரிய டீட்டெயில்டான இதை வந்து இந்த ப்ராசஸை இப்ப நான் சொன்னதுல காட்ஸ் லவ்வை பத்தி நான் எங்க சொன்னேன், நான் ஒரு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோ கீழே நீங்க கமெண்ட் பண்ணுங்க. தேவனுடைய அன்பை குறித்து நான் சொல்லும் போது என்ன வசனம் சொன்னேன், பாவத்தை குறித்து சொல்லும் போது என்ன வசனம் சொன்னேன், இன்விடேஷன் நீ இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லும் போது என்ன வசனம் சொன்னேன். 3 வசனம் நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி மனப்பாட வசனம் ஏற்கனவே நான் ஒன்று சொல்லியிருக்கேன், ஆதியிலே தேவன் வானத்தை பூமியை சிருஷ்டித்தார், ஓகேங்களா? அப்போ இந்த ஒரு பைபிள் லெசன்ல அன்பை பத்தி சொல்ல, தேவனுடைய அன்பை பத்தி சொல்லியிருக்கோம், இயேசு தேவனுடைய குமாரனை பத்தி சொல்லியிருக்கிறோம், பாவத்தை குறித்து சொல்லியிருக்கிறோம், இயேசு மரித்தார், இயேசு உயிர்த்தெழுந்தார், நீ அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். 6 விஷயத்தையும் நம்ம பிள்ளைகளுக்கு நாம் சொல்லியிருப்போம் என்று சொன்னால் ஒரு வேத சம்பவத்துல we have preached the gospel. அதுக்குனால தான் இது பேர் வந்து சுவிசேஷ குறிப்புகள், காஸ்பல் பாயிண்ட்ஸ். இது இல்லாமலும் நம்ம சொல்ல முடியும், ஆனால் நம்ம அவங்களுக்கு கதை சொல்லியிருக்கிறோம் என்றார். பிரதர், இந்த சம்பவத்தை நான் எப்படி இந்த பாயிண்ட்ஸ் நீங்க சொன்ன காஸ்பல் பாயிண்ட்ஸ்லாம் எனக்கு ஆட் பண்றதுன்னு தெரியல, இந்த சம்பவத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், இதுல எப்படி நான் ஆட் பண்ணலாம், எனக்கு ஒரு ஐடியா கொடுங்கன்னு சொல்லி தயவுசெய்து உங்களுக்கு டவுட் இருக்குன்னு சொன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க. அந்த பைபிள் சம்பவத்துல இருந்து எப்படி நம்ம இந்த 6 பாயிண்ட்டையும் காஸ்பல் பாயிண்ட்ஸையும் நம்ம கொண்டு வர முடியும், அதை எப்படி நம்ம இன்சர்ட் பண்ண முடியும் அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் போடுகிறேன். அதனால நீங்க இந்த வீடியோ கீழே நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இல்லை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க. இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துறேன், தேர்ஸ்டே நம்முடைய 9:30 ட்ரைனிங்ல தயவுசெய்து நீங்க பங்கு பெறுங்க. இந்த வாரம் மிக முக்கியமான ஒரு டாபிக் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். சைல்டு சைக்காலஜி பத்தி நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். தயவுசெய்து நீங்க பங்கு பெறுங்க, அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you for வாட்சிங். God bless you.